வணக்கம் உறவுகளே, வணக்கம் நண்பர்களே.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க நாங்க நம்புறோம். நீங்க கேட்டது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம்.
என்னடா இன்னைக்கு அதிசயமா ரெண்டு ஜோடி வந்திருக்காங்க, அதுவும் ரெண்டுமே நமக்கு பிடிச்ச ஜோடிகள் வந்திருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. எங்களை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் புதுசா பாக்குற வியூவர்ஸ்க்காக நாங்க யாருங்கிறத சொல்றோம். நான் உங்க கயல், இது என்னோட ஹஸ்பண்ட் ராமகிருஷ்ணா. நான் உங்க திவ்யா, இவங்க நான் கட்டிக்க போறவங்க வினோத்.
சரிப்பா, ரெண்டு ஜோடிகளும் வந்திருக்கீங்க, ஆனா என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க. baby cartoon channel சார்பா தான் நாங்க வந்திருக்கோம்.
அப்புறம் நாங்க ஒரு புது சேனல் ப்ரோமோட் பண்றதுக்காக வந்திருக்கோம். புது சேனலா என்ன சொல்றாங்க அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆமா வியூவர்ஸ், சாரதா சத்யான்னு ஒரு புது சேனல் நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது எப்ப இருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா ரீசெண்டா தான் ஸ்டார்ட் பண்ணோம். அநேகமா நீங்க எல்லாரும் பாத்துருக்க வாய்ப்பு இருக்கு. என்ன நம்ம வீடியோட சஜஷன்ல அந்த வீடியோஸ் தான் வரும். சாரதா சத்யா சேனலை ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் யாரெல்லாம் பாக்குறீங்கன்னு.
சரிப்பா, என்ன இத்தனை நாள் கழிச்சு இன்னைக்கு அந்த நியூ சேனலை பத்தி ப்ரோமோட் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு டிசம்பர் 1 இல்ல, அதனாலதான் இன்னைக்கு ப்ரோமோட் பண்றோம்.
அப்புறம் வியூவர்ஸ், baby cartoon channel ஃபுல்லாவே emotional லவ் ஸ்டோரிஸ், பரபரப்பான எபிசோட்ஸ் தான் இருக்கும்.
பட் எங்க சாரதா சத்யா சேனல்ல அப்படி இல்ல, full and full comedy videos மட்டும் தான்.
எந்த அளவுக்கு நாங்க உங்க எல்லாரையும் baby cartoon சேனல்ல emotional ஆக்குறோமோ, ரொம்ப அழ வைக்கிறோம்னு சொன்னீங்க. நாங்க உங்க கமெண்ட்ஸ் பார்த்தோம். அந்த அளவுக்கு உங்களை சாரதா சத்யா சேனல்ல வயிறு வலிக்க வலிக்க சிரிக்க தான் வைப்போம். அந்த சேனலை கிரியேட் பண்ணணும்னு நினைச்சதுக்கான காரணமே நீங்க தான். அந்த சேனல்ல full and full comedy videos, அப்படியே நம்ம baby cartoon channel family தான் சாரதா சத்யால போடுற காமெடி வீடியோஸ்லயும் இருப்போம். அதே கேரக்டர், அதே நேம், அதே ஜோடிகள் தான்.
சோ நீங்க எங்க பார்க்க முடியாத கேரக்டர்ஸ் கூட அங்க பார்க்கலாம். எப்ப காதல் பண்ணா யார் சொல்றியோ? உங்களை தான் சொல்றேன். சரி சரி, சந்தோஷமா இரு. உங்க ரெண்டு பேரையும் பார்க்க வியூவர்ஸ் ஆசைப்படுறாங்க. தெரியுமே, அதனால தானே நாங்க வந்திருக்கோம்.
சோ வியூவர்ஸ், சாரதா சத்யால நாங்க ரெண்டே நாள் தான் வீடியோ போடுவோம், Sunday and Wednesday. But baby cartoon சேனல்ல அப்படி இல்ல, டெய்லி வீடியோ போடுவோம். மறக்காம பாருங்க. baby cartoon சேனலுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த நியூ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதையும் அதையும் குழப்பிக்க வேண்டாம். அது ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி, இது எபிசோட்ஸ். சோ இதோட ஸ்டோரியே வேற. பட் பேரு, கேரக்டர், உறவு முறை எல்லாமே சேம் தான். baby cartoon சேனலோட ஃபேமிலி தான் அங்கேயும் இருக்காங்க. பட் அவங்க வெறும் காமெடி மட்டும் தான் பண்ணுவாங்க. உங்களுக்கே சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சிரும், அந்த அளவுக்கு காமெடி பண்ணுவாங்க. சாரதா சத்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஆதரவு எங்க எல்லாருக்கும் வேணும். ஏற்கனவே சாரதா சத்யா சேனலும் baby cartoon சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலரா பாக்குறவங்க கீழ கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் பாக்குறீங்க நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ baby cartoon channel subscribers and viewers மறக்காம சாரதா சத்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி காமெடி வீடியோஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். இன்னைக்கு வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க.
இன்னைக்கு மட்டும் இல்ல, இனி வர எபிசோட்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காவும் பரபரப்பாவும் இருக்க போகுது. அதனால எல்லா எபிசோட்ஸும் மிஸ் பண்ணாம பாருங்க.
வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணட்டும்.
சாரதா சத்யா சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம்.
காமெடி வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மறக்காம baby cartoon channel and Saradha Sathya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
Thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அம்மன் எங்க இன்னும் வர காணோம்? ஒருவேளை நேத்து கொடுத்த ரைட்ல இன்னைக்கு வராம இருந்துட்டாலோ? வருவா வருவா, அதெல்லாம் அவ பொருட்படுத்த மாட்டா. அதான் பதில் பதில் பேசிட்டாலே, வேற ஏன் வருத்தப்பட்டுட்டு வீட்டுல இருக்க போறா? வந்துட்டா வந்துட்டா. இன்னைக்கு பார்க்க ரொம்ப அழகா இருக்காளே. என் சக்தி எப்பவும் அழகு தானே.
ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டால என்ன திமிரு. கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்டி. சரி நம்ம ஏன் இங்க நிக்கும்? அதான் அவங்க போயிட்டாங்களே, நம்மளும் போவோம். அதானே இனிமே எனக்கு வேலை. சரி சீக்கிரமா போவோம். அந்த ஸ்பை பழனி தானான்னு கண்டுபிடிப்போம். அம்மனி இவ்வளவு நேரம் வரைக்கும் வண்டியை தான் விட்டுட்டு இருந்தாங்களா? அப்ப அவ்வளவு ஃபாஸ்டா வந்திருக்கா போல. எப்படி கண்டுக்காம போறா பாரு. திமிரு. அட்லீஸ்ட் ஒரு ஸ்மைலாவது பண்றாளா? திமிரு பிடிச்சவா. சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம். எங்க அந்த ஸ்பையே? சக்தி வந்தது போனை நீட்டிட்டு இருந்தாரு, அதுக்குள்ள எங்க போயிட்டாரு? அண்ணா நிக்காரு. பழனினே,
தம்பி,
நான் கௌதம்னே. என்னைய மறந்துட்டீங்களா என்ன?
உங்களை எப்படி மறக்க முடியும்?
அதானே, எங்க என்னைய நீங்க மறந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
உங்களை மறக்க முடியுமா?
ஆமாண்ணே.
என்ன 2 மாசத்துக்கு முன்னாடி தானே கனடா போனியே, அதுக்குள்ள திரும்ப வந்திருக்கியே?
ஏன்னே நான் வரக்கூடாதா? நான் திரும்ப வந்ததுல ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ தம்பி, அப்படி சொல்லல. நீங்க அன்னைக்கு சொல்லிட்டு போனீங்கல்ல, நான் இனிமே இந்தியாக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு தானே போனீங்க, அதான் என்னன்னு கேட்டேன். வருத்தப்பட்டுக்கிடாதியே அப்படி கேட்டுட்டேன் நானு.
அதெல்லாம் நான் வருத்தப்படலனே. உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்காவ தம்பி. நீங்க என்ன வந்துட்டீங்க, அதுக்கு இன்னும் பதிலே சொல்லலையே.
திடீர்னு வர மாதிரி ஒரு வேலை வந்துருச்சு பாத்துக்கோங்க, அதனாலதான் வந்திருக்கேன். அதான் உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சா, அதானே வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
அப்புறம் என்ன வேலை எல்லாம் எப்படி ஓடுது?
அதெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு தம்பி.
சரிண்ணே சந்தோஷம்.
என்னாச்சு தம்பி?
என் போனை காணும் பாத்துக்கோங்க. எடுத்து வச்ச மாதிரிதான் இருந்துச்சு, காங்கல. 1.5 லட்சம் ரூபா போனு.
நல்லா தேடினியால தம்பி?
பாக்கெட்ல தானே நான் வைப்பேன். பாக்கெட்ல தான் தேடினே கிடைக்கலையேனே. ஒருவேளை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டனோ?
என்னென்ன போன் பண்ணி கேட்டுங்க தம்பி.
அதுக்கு எனக்கு ஒரு போன் வேணும்லானே.
நான் தரேன் தம்பி, போன் பண்ணி கேளுங்க. வீட்டுல இருந்துச்சுன்னா சொல்லுவாங்கல்ல, நம்மளும் நிம்மதியா இருக்கலாம் இங்க.
ஆமாண்ணே சரியா சொன்னீங்க.
இருங்க, நான் என் போனை தரேன்.
சரிண்ணே.
என்னங்க தம்பி?
ஆ கொடுங்கண்ணே.
தம்பி, உங்க போனை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் போனை கொண்டு வந்து தாங்க.
சரிண்ணே.
நான் என் வேலையை பாக்குறேன்.
சரிண்ணே, நீங்க போய் பாருங்க. ஓ, இந்த அண்ணன் தானே அது? பரவாயில்லையே, கார்த்திக்கும் வினோத்தும் நான் சொல்றதை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்களே. யார் அந்த பையனு? மூலக்காரனோ தான். நான் தான் மூலக்காரன் பார்த்தா என்னை விட ரெண்டு பேரும் புத்திசாலியா இருக்காங்க. சரி கண்டுபிடிச்சாச்சு. இனிமே என்ன, அந்த அண்ணன் கிட்ட போய் போனை கொடுத்துருவோம். ராமகிருஷ்ணா வந்தது இதை பத்தி சொல்லுவோம். பழனினே.
என்ன தம்பி கண்டுபிடிச்சாச்சா?
ஆமாண்ணே கண்டுபிடிச்சாச்சு.
எங்க இருக்குதான்?
வீட்டுலதான் இருக்குதான். அம்மா இப்பதான் போன் எடுத்து பேசினாங்க.
கவனமா இருக்கணும் தம்பி.
அதானே நான் கவனம் இல்லாம இருந்துட்டேன்.
ஆமா தம்பி, 1.5 லட்சம் ரூபா போனுன்னு வேற சொல்றீங்க. தொலைஞ்சு போச்சுன்னா எவ்வளவு நஷ்டமாகும்.
ஆமாண்ணே விலை உயர்ந்ததுதான். விட்டுற பார்த்தா பாத்துக்கங்க, நல்ல வேலை கிடைச்சிட்டு.
ரொம்ப சந்தோஷம் தம்பி. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்க. அங்க ஏதாவது ஸ்பெஷல் உண்டா?
அங்கதான் ஸ்பெஷல் இருக்கேனே.
அண்ணனையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க.
கண்டிப்பானே, நான் போகும்போது கவனிச்சுட்டு போறேன்.
சரி தம்பி.
இந்தாங்க உங்க போன்.
ஆ கொண்டாங்க தம்பி.
வேலைக்கு வந்திருக்கீங்களா எப்படி?
இல்லனே, கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் போயிருவானே. சும்மா எல்லாரையும் பார்த்துட்டு போலாமே தான் வந்தேன்.
எத்தனை மணி வரைக்கும் இருப்பிய?
ஏன கேக்கீங்க?
சும்மாதான் தம்பி கேட்கேன்.
சரிண்ணே.
எதையும் மறக்கல.
இப்பதானே சொன்னீங்க, எனக்கு அதுக்குள்ள மறந்துடுமா என்ன? அதெல்லாம் நான் போகும்போது கண்டிப்பா கவனிச்சுட்டு தான் போவேன்.
அப்போ சரி தம்பி.
என்ன கௌதம், எங்களுக்கு முன்னாடி ரைஸ் மில்க்கு வந்து நிக்க? அந்த ஸ்பைய கண்டுபிடிக்கணும்ல, அதனாலதான் சக்தி வந்தது, அவ பின்னாடியே வந்துட்டேன். ஓ அப்படியா, கண்டுபிடிச்சிட்டியா? ஓ எஸ். யாராது? ஏன்டா கோவப்படுற? நீ முதல்ல யாருன்னு சொல்லு. நம்ம அண்ணன் தான். யாரா அந்த அண்ணன்? பழனி அண்ணன் தான். ஓ அவனா? குடிக்காரப்ப நீ சொல்லிட்டு கௌதம், நான் பாத்துக்கிறேன். என்ன பண்ண போற? வேலையை விட்டு எடுக்க போறேன். இப்படியாப்பட்டவன் இந்த வேலையில இருக்க கூடாது. என்ன ராமகிருஷ்ணா, இப்போ அவன் என்ன பண்ணிட்டான்? நீ யாரா இப்படி பேசிட்டு இருக்க? எனக்கு முன்னாடி நீ ஆத்திரப்படுவான்னு பார்த்தா இனி சாந்த பார்க்க சொல்ற? இல்ல அவன் குடும்பஸ்தன், அதான் யோசிக்கிறேன். அப்படிலாம் யோசிக்க கூடாது கௌதம். இவன் இதை சொன்னவன் இன்னும் என்னெல்லாம் சொல்லியிருக்கானோ? வேணும்னு வார்ன் பண்ணுவோம். ஆனா வேலையை விட்டு எடுக்கிறதுலாம் எனக்கு ஒன்னும் சரின்னு படல. கௌதம், என்கிட்ட நீ யாருன்னு சொல்லிட்டலா, அத்தோட நீ விலகிரு. அதுக்கப்புறம் உள்ளதை நான் பாத்துக்கிறேன். ஏன் இவ்வளவு கோபப்படுற? என்னடா தெரிஞ்சு பேசுற நீ? இந்த மாதிரி துரோகிகள்லாம் இங்க இருக்க கூடாது. பாவம் ராமகிருஷ்ணா, குடும்பம் குழந்தை குட்டின்லாம் இருக்கு. அவன் என்ன செய்வான்? என்ன செய்வானா? அதுக்காக நம்மளை காட்டி கொடுத்து தான் அவன் சாப்பிடுவானா? நீ ஆத்திரப்படாத முதல்ல. அவன் குடிகாரன், அதனால குடிக்காக அவன் அப்படி சொல்லியிருப்பானா இருக்கும். உன்கிட்ட வந்து அவன் சொன்னானா? என்கிட்ட அவன் சொல்லல. வேற எப்படி கண்டுபிடிச்ச? நாங்க நேத்து பேசிக்கிட்டோம். அப்படின்னா என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சவனா இந்த ரைஸ் மில்ல இவன் மட்டும்தான் அப்படின்னு நான் சொன்ன உடனே வினோத் கார்த்திக்கும் இவன் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இவனான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு தான் நான் இப்போ வந்தேன். வாரேன் பாத்துக்க, அவன் வந்தது போட்டோ எடுத்துட்டு இருக்கான். ஓஹோ, போட்டோ எடுத்து அந்த கதிர்க்கு அனுப்பியிருக்கான். இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்? என் போனை எங்க வச்சேன்னு தெரியலன்னு சொன்னேன். உடனே அவன் போனை கொடுத்தான். அப்பதான் அவன் போன்ல இதெல்லாத்தையும் பார்த்தேன். கதிர்க்கு அனுப்பியிருந்தான். ஓஹோ, இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கா? இவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இவனை வைக்கலாமாடா? இல்ல ராமகிருஷ்ணா, பாவம். என்னடா தெரிஞ்சு பேசுற நீ? வேலையை விட்டு அனுப்ப வேண்டாமே, அவனை நீ வார்ன் பண்ணி அனுப்பு, அது மட்டும் போதும். ஏன்டா நீ இப்படி பேசுற? இல்லடா, அவன் என் கையில நம்பிக்கையோட போன் தந்துட்டு போனான். அதுக்கு தப்பு பண்றவன் பயந்துகிட்டு பக்கத்துல தானே நின்றுப்பான். அவனுக்கு அந்த ஞானம் கூட இல்லாம என்கிட்ட அவனோட போனை நம்பிக்கையோட கொடுத்துட்டு போனான். அதான் என் மனசு கஷ்டமா இருக்கு. அவன் நம்பிக்கையோட கொடுத்துட்டு போனாங்கிறதுக்காக அவன் என்ன செஞ்சாலும் சகிச்சுட்டு இருக்கணுமோ? பிளீஸ் ராமகிருஷ்ணா, இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிரு அவனை எனக்காக. என்னடா பேசுற நீ? சக்திடா, சக்தியை போட்டோ எடுத்திருக்கான். அதான் தெரியுமே, அவன் ஏன் சக்தி தானே. போட்டோ பார்த்து அவசரப்பட்டு நான் கனடால இருந்து வந்தேன். ஆனா இனிமே நான் அவசரப்பட மாட்டேன். நான் நிதானமா தான் இருக்கேன். நானே வருத்தப்படாத போ. நீ ஏன்டா கோவப்படுற? எனக்கு தெரியும் ஒரு அண்ணனா உனக்கு கோவம் வரத்தான் செய்யும். இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சுக்கோயேன். பாவுண்டா பிள்ளை குட்டிக்காரன். நீ ஏன்டா இப்படி பேசுற? ஏன்டா நேத்து என்ன நிலை நின்ன, இன்னைக்கு இப்படி வந்து பேசுற? அந்த நேரத்துல உள்ள கோவத்துல அப்படி பேசிட்டேன். இப்ப என்னோட கோவம்லாம் பறந்து போயிட்டுடா. சரிடா, சக்தி பாத்தியா பேசுனியா? இல்லடா பேசல. சரி கௌதம், இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையா இரு, பேச வேண்டாம். உன்னோட மௌனம் தான் அவளோட மனசை மாத்தும். சரி ராமகிருஷ்ணா, நான் பேசல. அதுக்காக என்னைய வர வேண்டாம்னு சொல்லிடாத. என்னால அவளை பார்க்காம இருக்க முடியாது. நான் சொல்லுவேனா, இது உன்னோட ரைஸ் மில்டா, நீ எப்போனாலும் வரலாம். சரி ராமகிருஷ்ணா, ரொம்ப நன்றி. சரிடா, கதிர் வந்துருவான். அதுக்காக என்னைய போக சொல்றியா? இல்லடா, உனக்கு அவனை கண்டாலே பிடிக்காது, கோவம் வரும். உனக்கு தான் வருமாமே, கார்த்திக் சொன்னா. எல்லாம் அவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கே, அப்படித்தானே? ஆமாண்டா, புத்திசாலிங்க கூட இருந்தா தானே நம்மளும் புத்திசாலியா இருக்க முடியும். நீ தான் ஏற்கனவே புத்திசாலி தானப்பா.
புத்திசாலிதான், ஆனா நேத்து நான் முட்டாளா இருந்துட்டேனே. சரிடா, வருத்தப்படாத. எல்லாரும் ஒவ்வொரு நேரம் தடுமாறு தானே செய்வோம். அந்த மாதிரி தான் நேத்து நீ தடுமாறிட்ட. ஒன்னும் பிரச்சனை இல்ல, சரி பண்ணிக்கலாம். சரி ராமகிருஷ்ணா, அப்புறம் சொல்லுடா, கதிர் இன்னைக்கு சக்தி என்ன கலர்ல ட்ரெஸ் பண்ணிருக்காளோ அந்த கலர்ல தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வர போறான். எப்படி சொல்ற? அவன் வாட்ஸ்அப்ல அவன் போட்டோ அனுப்புனதும் உடனே ஓகே நான் அனுப்பியிருக்கானே, அதை வச்சுதான் சொல்றேன். சூப்பர்டா. என்ன ராமகிருஷ்ணா பண்ண? என் தலையெழுத்து இதெல்லாம் நான் பார்க்கணும்னு இருக்கு. சரிடா, ஃபீல் பண்ணாத, எல்லாம் நான் பண்ணிக்கிட்டே தானே. சரிடா.
உண்மையான காதல் என்று ஒன்று உள்ளது, காலம் கடந்து போன பின்பு மண்ணில் வாழ்வது.
என்ன வினோத், போவோமா? இருடா, கொஞ்சம் நின்னுட்டு போவோம். டெய்லி இங்கே கூட்டிட்டு வரியடா. ஏன் கார்த்திக், எனக்கு அவளோட ஞாபகமா இருக்கு.
இதுவரை உன்னுடன் வாழ்ந்த என் நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா?
இந்த ரயில்வே ட்ராக்ல வேலை பாக்குறவங்க யாராவது வந்துட போறாங்கடா. டெய்லி அவனு திட்டினதுக்கு அப்புறம் தான் நம்மளே போறோம். யாரும் வரமுன்னா நம்மளே போயிருவோமே. ஏன் கார்த்திக், திட்டினா திட்டிட்டு போறான்வே, அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்க முடியுமா? வா வினோத், நாளைக்கு வருவோம். அப்படி சொல்றியோ? சரி வா. ட்ரெயின் வந்துட்டு இருக்கு, சீக்கிரமா ட்ராக்ல இருந்து கிளம்புங்க. டேய் அவன் வந்துட்டான்டா. ட்ரெயின் வருதான் கார்த்திக்.
இருளில் தேடிய தேடல்கள் எல்லாம் விடியலை காணவும் விதி இல்லையா?
ஆமாண்டா, ட்ரெயின் வருது, நம்ம ரெண்டு பேரும் நிப்போம். கார்த்திக், என்னடா பேசுற நீ? நீ குடும்பஸ்தண்டா, நான் மொட்டை பைய. எனக்கு என்ன ஆனாலும் யாருக்கும் எந்த வருத்தமும் இருக்காது. ஆனா நீ அப்படி இல்ல கார்த்திக்.
ஒரு பாதியும் பிரிந்தே போனால் என்னாகும்?
உனக்கு எதுவும் ஆனா எங்களுக்குலாம் வருத்தமா இருக்காதாடா. தயவு செஞ்சு அப்படி பேசாத வினோத். எனக்கு எல்லாத்த விட நீ தான்டா முக்கியம். நீ செத்தா நானும் செத்துருவேண்டா. உனக்கு தெரியாதா அது?
எதனால் இனி யாரும் மாறும் என் காயம்?
ஏன்டா நீ இப்படி இருக்க? சரி வா போலாம். போங்க ரெண்டு பேரும், ட்ரெயின் பக்கத்துல வந்துட்டு. ஒரே இலவா இருக்கு உங்களோட. நெதமும் சொல்லணுமா? போயிருந்தோம். ஜீவனை வாங்குறதுக்குனே வாரானுவ. நெதமும் சொல்ல வேண்டியிருக்கு. எவனு ஒண்ணு தெரியல. இனிமே இவனு வந்தானு போலீஸ்ல சொல்லிடணும். எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கானுவ. இவங்களோட காப்பாத்துறது தான் என் வேலையோ? வந்துட்டானுவ வேலை செய்ய விடாம.
நினைவால் இனி நான் வாழ.
இந்த இடத்துலதான் கார்த்திக் என் திவ்யாவை நான் தொலைச்சேன். இங்கெல்லாம் வந்து நாங்க தேடணும். வண்டியில நாங்க இங்க வரும்போதுதான் திவ்யா என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. சரி வினோத், நம்ம தான் ரொம்ப நாள் இங்க தானே வரோம், இதே தான் பேசுறோம். அன்னைக்கு இங்க தேடின நாங்க ரயில்வே ட்ராக்ல தேடாம விட்டுட்டோமாடா. எனக்கு ட்ரெயின் சவுண்ட்லாம் கேட்டுச்சு கார்த்திக். ஆனா நான் அங்க வரைக்கும் போய் தேடாம விட்டுட்டேனடா. இப்படி தப்பு பண்ணிட்டேனே. அவ அங்க போயிருப்பாங்கிற நினைப்பு எனக்கு வராம போயிட்டடா. அவ சாவதான் போயிருக்கான்னு நான் நினைக்கலையேடா. என் திவ்யாவை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அவளை போய் அடிச்சுட்டேனடா. என் கைத்தோட அவ கண்ணத்துல பதிஞ்சிட்டு அந்த அளவுக்கு வெறியோட அடிச்சிட்டேன். பாவம் கார்த்திகாவா, அடிச்சதோட நிப்பாட்டி இருக்கனா? பேசிட்டேனடா. கேட்க கூடாத கேள்வி எல்லாம் கேட்டுட்டேனே. ரொம்ப பேசிட்டியே வினோத். என்னால உன்கிட்ட சொல்ல முடியாது கார்த்திக். அப்ப அந்த அளவுக்கு பேசிருக்க அப்படித்தானே? என்னை மன்னிச்சிருடா. நீ அவளோட கண்ணுல இருந்து கண்ணீர் வந்ததும் நீ அழுவது என்னால தாங்கிக்க முடியலன்னு சொன்ன. ஆனா என் முன்னாடி அவ அவ்வளவு இருந்தாலடா, கல்லா நின்னுட்டானே.
கேட்க கூடாத கேள்வி எல்லாம் கேட்டேன்டா. கௌதம் மாதிரியா? அவனை விட நான் ரொம்ப மோசமா கேட்டுட்டேன்டா.
சொன்ன என் சொல்லில் இல்லை உண்மைகள்.
எப்படி வினோத், உன்னால எப்படி முடிஞ்சது? நீ எப்படி பேச மாட்டியடா? எனக்கு சந்தேகமா இருக்குடா. அன்னைக்கு நின்னது நான் தான். நானு எனக்கு தலைவலிக்குதுன்னு மாத்திரம் அவங்க வந்தவடாவா? அவ அன்பு புரிஞ்சுக்கல, அவ காதல நான் புரிஞ்சுக்கல.
உன்னை நீங்கிய உயிர் கரைகிறேன்.
அந்த அளவுக்கு உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியமா போச்சு. என்னடா உன் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சுன்னு நினைச்சேன்டா. உன் முன்னாடி எனக்கு அவ தெரியலடா.
உன்னை பத்தி உசுறு முழுக்க பேச்சு.
ஐயோ, இப்ப நான் என்ன சொல்லுவேன்? ஏன்டா நீ இப்படி இருக்க? உனக்கே தெரியும் உனக்கு ஒண்ணுன்னா நான் தாங்க மாட்டேன்னு. ஒரு போன் கால்னால உன் லைஃபே அவ மாத்திட்டாளேன்னு நினைச்சேன்டா. அவ என்னடா செய்வா? அவளுக்கு என்ன தெரியும்? பாவண்டா திவ்யா.
இதயத்திலே தீ பிடித்து கனவெல்லாம் கருகியதே.
சரி வினோத், அல்லாத, நான் போய் தண்ணி வாங்கிட்டு வரேன். சரி கார்த்திக்.
மறந்ததில்லை என் இதயம் உன்னை நினைக்க முப்பொழுதும்.
இவன் எங்க போயிட்டான்? இவனே நில்லுன்னு தானே சொல்லிட்டு போனேன்.
இருந்தும் ஏன் உன் மூச்சு காற்றை உணர்கிறேன் இதமாக.
ஓ, அங்க நிக்கானா? வினோத், என்ன கார்த்திக் இங்க என்னடா வந்து நிக்கிற? சும்மா தாண்டா அப்படியே பாத்துட்டு இருந்தேன். ஒரே இடத்துல எவ்வளவு நேரம் நிக்க முடியும்? அதான் இந்த பக்கமா வந்தேன். சரி வினோத், தண்ணி கேட்டேன். அங்க தூரத்துல ஒரு கிணறு பார்த்தேன். அதுக்கு தண்ணி கேட்டோம்ல, அதான் அங்க போய் குடிக்க போலாம்னு நினைச்சேன். ஓ ஐயா, அப்படி சொல்றீங்களோ? நீ எதுக்கு கிணறு பாத்துருப்பேன்னு எனக்கு தெரியும். வாடா, உன்னைய தனியா விட்டு போறதுக்கே எனக்கு பயமா இருக்கு. சரிப்பா, என்னைய தொல்லை தூக்கி போட்டுக்கோ. முடிஞ்சா செய்ய மாட்டேனாப்பா? இப்ப நீ பிறகு என்ன பண்ணிட்டு இருக்கியா? சரிடா வா போலாம். வண்டியில இரு கார்த்திக். அங்க என்னடா அங்க ஏதோ சண்டை நடக்கிற மாதிரி இருக்கு. சண்டை நடக்குதா? அப்ப இந்த இடத்துல ரொம்ப நேரம் நிக்க கூடாது, வா கிளம்பலாம். சரிடா, நம்ம நியாயத்தை தட்டி கேட்கிற ஆளுக்கு. சரிதான் கார்த்திக், என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சா நம்ம போய் என்னன்னு கேட்கலாம். என்னன்னு கேட்கணும்னு தான் எனக்கு தோணுது. ஆனா ஒருவேளை வாக்குவாதம் பண்ணி அடிதடி சுச்சுவேஷன் வந்துட்டுன்னா கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாதுடா. அதுக்கு தான் சொல்றேன், நான் இப்பெல்லாம் கோவப்படுறது இல்ல. சரிப்பா கிளம்பலாம். உனக்கு திருப்தி இல்லைன்னா நீ போயிட்டு வா, நான் இங்கே நிக்கிறேன். அப்ப போயிட்டு வருவா. ஏ வாடா. பேர் ஏன் சொன்னேன்? நீ இல்லாம நானும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தேன். நீ என்னன்னு எனக்கு முந்துற. சரிடா கிளம்பலாம்.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
மச்சான் வாங்க கதிர்வேல் சார். ஆமா மச்சான். அடடி, நான் இங்க யார பாக்குறேன்? யார சார் பாக்குறீங்க? நான் என் பங்காளிய பாக்குறேன். ஹாய் கௌதம்.
ஹலோ கதிர்வேல், நான் சூப்பரா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கேன்.
சந்தோஷம். நான் நடுவுல இருக்கேன்.
அடடே, இந்த டயலாக நேத்து யாரோ சொன்ன மாதிரி கேட்டனே. ஆனா நம்ம பங்காளியோட ஃப்ரெண்டு நம்ம கார்த்திக் சொன்னான்.
யாரு? ஓஹோ, நம்ம கார்த்திகா?
ஆமா மச்சான், அவனும் இதே கேள்வியை தான் கேட்டான். நான் நடுவுல நிக்கேன், என்கிட்ட பேசாம நீ என்ன அவன்கிட்ட பேசல அப்படின்னு கேட்டான்.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்களோ?
நான் என்ன சொன்னேன், பங்காளியை பார்த்தது பங்காளி கிட்ட தான் பேச தோணுதுன்னு சொன்னேன்.
ஓஹோ அப்படியா? அவன்கிட்ட பேசுங்களேன், நல்லா பேசுவான்.
ஓ அப்படியா?
எதுக்கு இப்ப சிரிச்சீங்க?
அது சும்மாதான். என்ன பங்காளி,
சொல்லுங்க கதிர்வேல்.
நேத்து அங்க நின்னீங்க, இன்னைக்கு இங்க நிக்கீங்க, நாளைக்கு எங்க நிப்பீங்களோ?
கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணுமா?
சொன்னா நல்லா இருக்கும்.
இதே இடத்துல தான் நிக்க போறேன்.
ஏதோ வேலையை வந்தேன்னு சொன்னீங்க, உங்க வேலையில பார்க்க போலையா?
நான் என் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? ரைஸ் மில்லையா உங்களுக்கு வேலை இருக்கு?
ஆமா கதிர்வேல்.
அப்புறம் மச்சான்
சொல்லுங்க கதிர்வேல் சார்.
முந்தா நாள் கார்த்திக் வந்திருந்தான், நேத்து வினோத் வந்திருந்தான், இன்னைக்கு பங்காளி வந்திருக்காங்க, நாளைக்கு யார் வருவாங்களோ? செக்யூரிட்டி ரொம்ப டைட் ஆயிட்டே போதே.
ஏன் பயமா இருக்கா?
நான் ஏன் பயப்பட போறேன்?
அதானே, நீங்க தில்லான ஆளாச்சே. இப்ப எதுக்கு சிரிச்சீங்க?
காரணம் தான், இவ்வளவு செக்யூரிட்டி தேவையா என்ன?
அது எதுக்குன்னா, ஒரே ஒரு களவாணி போய் பிடி விடாம சுத்திட்டு அலைதான், அவனுக்காக தான் இவ்வளவு செக்யூரிட்டி போட்டிருக்கோம். ஆனாலுமே அத்து மீறி வந்திருக்கானே.
அந்த களவாணி பைய உரிமை உள்ளவனா இருப்பானா இருக்கும், அதனாலதான் அத்தனை செக்யூரிட்டியும் தாண்டி வரான். தில்லா
அந்த ஒரு பாயிண்ட வச்சுக்கிட்டு தானே அந்த களவாணி போய் அடிக்கடி அதே சொல்லிட்டு வரான்.
தெரிஞ்சா சரிதான். பங்காளி எதுவும் பேசாம இருக்கீங்க,
என்ன பேசணும்? அதான் நீங்களும் ராமகிருஷ்ணாவும் பேசிட்டு இருக்கீங்களே.
நீங்களும் ஏதாவது பேசலாம்.
தேவைப்பட்ட பேசுறேன்.
இன்ட்ரோவர்ட்லா அதான் பேசாம இருக்கீங்க.
ஆமா சரியா சொன்னீங்க.
கனடால இருந்து வந்திருக்கீங்க, அங்க என்ன ஸ்பெஷல்?
அங்க நிறைய ஸ்பெஷல் இருக்கு. நீங்க எதை பத்தி கேக்குறீங்க?
சரக்கு
ஐயாக்கு எப்பவும் இதே நினைப்பு தான். நீங்களே ஒரு வைன் ஷாப்க்கு ஓனர் தானே, நீங்க அதை பத்தி யோசிக்கலாமா?
இருந்தாலும் ஃபாரின் பிராண்ட் கொஞ்சம் வித்தியாசமா தானே இருக்கும், அதான் கேட்டேன். வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
இல்ல கதிர்வேல், எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்ல.
ஓ ரொம்ப நல்லவங்களோ நீங்க.
அப்படிதான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சந்தோஷம். சரி மச்சான், நான் போய் உங்க தங்கச்சி பார்த்துட்டு வரேன்.
சரி கதிர்வேல் சார். உனக்கு என்னடா ஆச்சு? ஏன் முன்னாடியே சக்தியை போய் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போறான். அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. சரி கௌதம், ஃபீல் பண்ணாத. எல்லாம் நான் வச்சுக்கிட்டே தானே.
என்னங்க
ஆ சொல்லுங்க.
வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
சாப்பிட்டீங்களா?
ஆமாங்க சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
நானும் சாப்பிட்டேன்.
சரிங்க.
கொஞ்சம் வெளியே வாங்களேன், உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும்.
வெளியே வா.
ரைஸ் மில் குள்ளதான், வெளியேனா வெளியே இல்ல. ஓனரம்மா நான் கூட்டிட்டு போலாமா?
சரிண்ணே, கூட்டிட்டு போங்க.
Thanks ஓனரம்மா. சக்தி வாங்க.
சரிங்க.
அவளை வெளியே எதுக்கு கூட்டிட்டு வரான்? என்ன வெறுப்பேத்துறதுக்காக கூட்டிட்டு வருவானா இருக்கும். நான் அங்க போய் நிக்கிறேன். சரி கௌதம்.
தூரத்தில் தெரியும் வெளிச்சம் பாதைக்கு சொந்தமில்லை.
சக்தி நில்லுங்க, இங்கதான் நிக்க போறோம்.
சரிங்க.
எங்க கூட்டிட்டு போறீங்களோ?
எங்கேயும் இல்ல மச்சான், இங்கதான் நின்னு பேச போறோம்.
ஏன் உள்ள வச்சு பேசிருக்க வேண்டியதுதானே?
சும்மாதான் மச்சான். பங்காளி எங்க போயிட்டாங்க?
அவன் போயிட்டான்.
அண்ணா நிக்காங்க. ஏன் மச்சான் இவ்வளவு போய் சொல்றீங்க?
அவன் இன்னும் போலையா? அவன் போயிட்டான்ல நினைச்சேன்.
தனியா பேசணும்.
விட்டு வெளியே வந்து நின்னுகிட்டு தனியா பேசணும்னு சொல்றீங்க. சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு.
Thanks மச்சான்.
சரி கதிர்வேல் சார்.
சக்தி திரும்புங்க.
யாரிடமும் நெஞ்சம் சாயவில்லையே.
என்னங்க?
சொல்லுங்க. எதுக்கு உள்ள வச்சு பேசாம வெளியே கூட்டிட்டு வந்தீங்க? அப்படி என்ன பேச போறீங்க?
உள்ள ரூம் கொஞ்சம் இருட்டா இருந்துச்சா, அதான் உங்க முகத்தை வெளிச்சத்துல பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப அழகா இருக்கீங்க.
பேரழகி உன்னை கண்டேன் மீளவில்லையே.
ஓ அப்படியா, சரிங்க.
அப்புறம் நேத்து நான் போன் பேசல, என்ன நினைச்சீங்களா?
நான் தூங்கிட்டேன்.
ஓ அப்படியா? என்ன அதுக்குள்ள தூங்கிட்டீங்க? உடம்பு சரியில்லாம இருந்துச்சா என்ன?
அப்படிலாம் ஒண்ணு இல்ல, நான் நல்லதா இருந்தேன். டயர்டா இருந்தேன், அதான் தூங்கிட்டேன்.
ரொம்ப வேலை சொல்றாங்களா என்ன?
அப்படிலாம் ஒண்ணு இல்ல.
நேத்து நான் போன் பண்ணணும்னு தான் நினைச்சேன். ஆனா நான் ஏன் பண்ணலன்னு தெரியுமா?
ஏன் பண்ணல?
காலையில உங்க முகம் வாடி போயிருந்துச்சா, அதாங்க நீங்க அப்செட்டா இருப்பீங்கன்னு தான் நைட் நான் உங்களுக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணல. என்னாச்சு?
நேத்து சொன்னேனே, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இருக்கீங்களா?
அப்படி இல்ல, உண்மையில ஒண்ணுமே இல்லையே.
சரிங்க பரவாயில்ல.
கைவிழி உனக்கு சொந்தமடி, வேதனைகள் எனக்கு சொந்தமடி.
அப்புறம் வெளியே போயிட்டு வரலாமா?
வெளியே வா, வேலை ரொம்ப இருக்கே.
வேற எங்கேயும் கூப்பிடலைங்க, கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கா?
நீங்க கோயில் இருக்க வேண்டியவங்களாங்க, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
நானா?
ஆமாங்க, எனக்கு நீங்க அம்மன் மாதிரி தானே தெரியுறீங்க.
ஓ அப்படியா,
வரீங்களா? கூட்டிட்டு போடுமா?
வேலை இருக்கு.
சரிங்க, இனிமே என்ன சொல்றதுக்கு இருக்கு. அப்புறம்
நீங்க சொல்லுங்க.
I love you Sakthi.
சரிங்க.
அலை கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி.
என்ன நீங்க சரிங்கன்னு சொல்றீங்க? நீங்களும் சொல்லுங்க.
தோணும் போது சொல்றேனே.
இன்னும் உங்களுக்கு தோணலையா?
தோணல.
சரிங்க பரவாயில்ல, எனக்கு தோணும் போதெல்லாம் சொல்லுவேன்.
சரிங்க, அப்ப நான் கிளம்பவா? வேலை ரொம்ப இருக்கு.
ஒரு நிமிஷம்
என்ன?
இருங்குங்க.
சரிங்க.
பங்காளி
ஆ, என்ன கதிர்வேல்?
கொஞ்சம் இங்க வாங்கல.
இல்ல இருக்கட்டும், நான் இங்க நிக்கிறேன்.
இங்க வாங்க பங்காளி.
ஆ சரி. சக்தி நீ உள்ள போ.
சரி ராமகிருஷ்ணா.
இருங்க சக்தி. என்ன மச்சான்?
ஏன் என்னாச்சு? பேசிச்சு தானே, வேலை ரொம்ப இருக்குன்னு கையில் சொன்னான்.
சரி சரி, கூட ஒரு 2 நிமிஷம்.
என்ன கதிர்வேல் சார்?
பங்காளிக்கு என்ன கட்டிக்க போறவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அதுக்கு தான் நிக்க சொல்றேன்.
ஓ அப்படியா?
ஆமா மச்சான். பங்காளி
சொல்லுங்க கதிர்வேல்.
என் பக்கத்துல நிக்கிறாங்களா, சேம் கலர்ல ட்ரெஸ் போட்டுட்டு?
ஆமா.
இவங்களை தான் நான் கட்டிக்க போறேன். பேரு சக்தி.
ஓ அப்படியா?
எங்க ஜோடி பொருத்தம் எப்படி, நல்லா இருக்கலாம்?